ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என ஆடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பொது பலன்களாக சொல்ல இருக்கிறோம். வார ராசி பலன்கள் பொது பலன்கள் நவம்பர் 23 முதல் 29 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை வாரம் அப்படின்னு சொல்லணும். குருவும் சந்திரனும் வார ஆரம்பத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. ராசிநாதன் எங்கே இருக்கார்? துலாத்தில் 4 நாள் இருக்கார். கடைசி 3 நாள் விருச்சிகத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். ஆரம்பத்தில் துலாத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கார். அப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பது ரொம்ப சிறப்பான ஒன்று. எதையும் சாதிக்கக்கூடிய நேரம். இது நாள் வரைக்கும் ஏதாவது சில காரியங்கள் தடைபட்டிருந்தாலும் இப்பொழுது அதை முழு வீச்சோடு எடுத்து நீங்கள் கண்டிப்பாக செயல்படுவீங்க, சக்ஸஸ் ஆகுவீங்க அப்படின்னு சொல்லணும். செய்யும் தொழில் எப்படி இருக்கும், உத்தியோகம் எப்படி இருக்க போகுது, உத்தியோகத்தில் வளர்ச்சி இருக்குமா, தொழிலில் வளர்ச்சி இருக்குமா, வருமானம் இருக்குமா, இதை பார்க்கலாம் வாங்க. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா, சுமாரான பலனை தருமா? சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதி சந்திரன். அவரை பொறுத்தவரையிலையும் ஒரு ராசியில் 2.25 நாள் இருப்பார். இவரை ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரை பொறுத்தவரையிலையும் தனுசில் இருக்கிறார். ஆரம்பத்தில் குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் குரு பார்வையில் இருக்கார் சந்திரன் மகரத்துக்கு சென்ற பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ராகுவோடு கடைசி 2 நாள் ராகுவோடு கும்பத்தில் இணைந்திருக்கிறார் சந்திரன். அப்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த 2 நாளை தவிர்த்து மற்ற ஒரு 5 நாட்கள் மிக உன்னதமாகத்தான் இருக்கிறார் பத்துக்குடையவன் சந்திரன். ஆக அது சிறப்பு. அடுத்தது 10ல் குரு பகவான் நீச்சமாக, அதாவது உச்சம் பெற்ற கிரகம் வக்ர நிலையில் இருந்தால் நீச்சம் பெற்ற பலனை தந்தாலும் சுபகிரகம் 10ல் இருப்பது மிக சிறப்பு. அதுலேயும் குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடம், 4ஆம் இடம், உங்களுக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அற்புதமான ஒரு நிலை. அப்போ 10ல் குரு இருக்கார், 10க்குடையவன் நல்ல நிலையில் இருக்கார். அப்போ 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. இப்போ 2ஆம் இடத்தை குரு பார்த்தா நல்ல ஒரு பொருள் வரவு, தன வரவு சிறப்பாக இருக்குதானங்க இருக்கும். குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும். அப்போ பண வரவு வருதுன்னு சொன்னால் அப்போது 4ஆம் இடம் ஏதாவது செலவு பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், பிள்ளைகளை கல்வி உயர்கல்வி படிக்க வைக்கலாம், வெளிநாடு கூட அனுப்பி படிக்க வைக்கலாம். வீடு வாசல் ஏதாவது ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் ரிப்பேர் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லணும். இப்போ 10ஆம் இடம் வலுவாக இருக்கிறது. செய்யும் தொழில் மிக உன்னதமாக இருந்தால்தான் வருமானம் சிறப்பாக இருக்கும். அப்போ செய்யும் தொழில் சிறப்பாக அமையப்போகிறது. 10க்குடைய சந்திரன் நல்ல நிலையில் இருக்கார் இந்த வாரம். 10ல் குரு பகவானும் இருக்கார். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒரு மேன்மையான ஒரு வாரம், வழக்கமான ஒரு வாரத்தை விட இந்த வாரம் கொஞ்சம் கூடுதலாக உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். நீங்கள் என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ட்ரான்ஸ்ஃபராக, இன்க்ரிமெண்ட்டாக, இல்லை ப்ரமோஷனாக, எதெல்லாம் உங்களுக்கு இல்லை லோன் ஃபெசிலிட்டிஸாக, இப்படி அதெல்லாம் சாதிப்பதற்கான ஒரு அம்சம் இந்த வாரம் இருக்கிறது. அப்போது வளர்ச்சி இருக்கா? தொழிலில் வளர்ச்சி இருக்கும். சம்பாத்தியம் இருந்தால் தானே 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்க. இப்போ 2 கூடியவன் ஆட்சி பீடம், அது குரு பார்வையில் வேற இருக்கார். ஸோ சூப்பருங்க. அப்போது இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு வருமானத்திற்கு குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணான்னு சூப்பரான வருமானம் வரும். வருமானம் வந்தால் குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்குமா? கிடைக்கும். ராசிநாதன் நல்லா இருக்கார். 9 கூடிய புதன் ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போது கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இன்னும் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகையாளர்கள், மற்றபடி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மீடியாக்களில் பணிபுரியக்கூடிய அன்பர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், ஜோதிடர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு வாரம். தொழிலில் ஒரு ரெட்டிப்பு, அதாவது நல்ல சிறப்பாக செய்வீங்க, இன்வால்மெண்ட்டாக செய்வீங்க, ரெட்டிப்பு வருமானம் வரத்தான் போகிறது. உத்தியோகத்திலேயும் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள், கௌரவிப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். அதையும் தாண்டி இந்த பத்திரிகை, மீடியா, சினிமா இண்டஸ்ட்ரி இதில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும். அதே நேரத்தில் பாராட்டுதல்கள், அதாவது மீடியாக்களுடைய பாராட்டு, பத்திரிகைகளுடைய பாராட்டு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். சம்பாத்தியம் சிறப்பாக இருக்குங்க. அதுலேயே பாருங்கள், உங்களுக்கு இந்த துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5ல் ராகு இருக்குது. பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம், பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரலாம் ஒழிய மற்றபடி ராகுவை பிரீத்தி பண்ணிக்குங்க, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. அப்போ 5ல் ராகு அப்படின்னா 6ல் சனி இருக்கார். அப்போது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். அப்போ சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். உங்களை இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 11ஆம் இடத்துல கேது இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ராகு கேதுக்கள் 11ஆம் இடத்தில் இருந்தால் அளப்பரிய பலன்களை எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு சம்பாத்தியம், சிறப்பு, சந்தோஷம், பேரு, புகழ், அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு அமைப்பு. முதல்ல சந்தோஷமாக இருப்பீங்க, அதுதான் அங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட். எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுமா? ஆகும். அதாவது சனி பார்க்குது 3ஆம் இடத்தை, காலதாமதம் எடுத்தாலும் லேட்டானாலும் சூப்பர் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. 7ஆம் இடத்து அதிபதி 2க்கும் 7க்கும் உடையவன் 2இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அப்போ 5ஆம் இடத்துல தான் கொஞ்சம் பிரச்சனை, ராகு இருக்கிறதால. மனைவி சார்ந்த உறவினர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. நண்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களாலும் ஆதாயம் கண்டிப்பாக உண்டு. மற்றபடி தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குமா? 6ஆம் இடம் சனி பகவான் இருக்கிறதால குறை ஒன்றும் இல்லை, சூப்பராக இருக்க போகிறீங்க. தேக ஆரோக்கியத்தில் குறையே கிடையாது.
புதிதாக ஏதாவது சொத்து பத்துக்கள் வாங்குவீங்களா? அதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா? வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை ஏதாவது வாங்குவீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால வீடு வாசல் போன்றவை ஏதாவது வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அல்லது வீட்டை அலங்காரம் செய்யக்கூடிய அமைப்பு, பெயிண்ட் பண்ணலாம், ரெனிவேஷன் ஒர்க் எதாவது பண்ணலாம். மற்றபடி உங்களுக்கு பிள்ளைகளையும் உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும், எந்த குறையும் இல்லை. அது இந்த காலகட்டங்கள், இந்த வாரம் இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு சூப்பருங்க. சாதிக்கும் ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. பூர்வீகத்தில் பிரச்சனை வரும், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வந்து சரியாகும். ஆனால் மற்ற ஆஸ்பெக்ட்லாம் 100க்கு 200% சக்ஸஸ். நல்ல ஒரு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சம்பாத்தியம், சிறப்பு, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட்டு இந்த வாரம் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்கள் மிக மிக உன்னதமான ஒரு நிலை, சந்தோஷமான ஒரு நிலையை அடையப் போகிறீர்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.